கொரியன் சீரீஸு, டெர்மட்டாலஜிஸ்ட்டு இதெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா? இந்த துறை மட்டும் இல்லை, நான் என்ன உணவு உண்ண வேண்டும், நான் என்ன உடை உடுத்த வேண்டும், நான் எதை எது போன்ற திரைப்படங்கள் பார்க்க வேண்டும், எது மாதிரி பேசணும், எது மாதிரி நடந்துக்கணுன்றதையே இந்த சோசியல் மீடியா தான் நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுக்குள்ள புகுத்துது.
என்ன கருத்து சொல்றாங்களோ அது பிளைண்டா நமக்குள்ளார போயிட்டே இருக்கு அப்படின்றது ஆபத்தானது இல்லையா?
கிரியேட்டிவ் ஒரு கருத்தை அவங்க விருப்பப்படுறாங்களோ விருப்பப்படலையோ அந்த கருத்தை அவங்க மேலே திணிக்கணும். அதுதான் சோசியல் மீடியாவோட பிரைம் கோல்.
ஆல்பா மேலுன்னு இருந்தாதான் கெத்து அப்படின்ற ஒரு இதை வந்து விதைக்கிறாங்கல்ல, அவங்க எப்படி அதுல இருந்து வெளில வர்றது?
கெத்து பிம்பம்.
ஏன்னா அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவன் இப்பதான் ஸ்கூலிங் முடிச்சுட்டு வரான்.
இன்னைக்கு காலகட்டம் எப்படி இருக்குன்னா பிரதர், நம்மளாம் இருந்தப்ப என்ன சோப்பு மாப்பிள்ள யூஸ் பண்ணுறேன்னு கேட்பான். இன்னைக்கு என்ன ஆப்பு மாப்பிள்ள யூஸ் பண்ணுறேன்னு கேட்குற காலகட்டம் அது.
எல்லாமே ஒரு ஃபேக்கா அடிக்டடா அதை நம்ம பண்ணிட்டு இருக்க மாதிரி இல்லையா?
கட்டாயம் அதில் அடிக்ட் தான் ஆயிருக்கும், ரொம்ப அடிக்ட் ஆயிருக்கும். இப்போ நானுமே கூட இந்த அடிக்ஷனை பார்த்து நான் இப்போ என்னுடைய நான் இருக்கிற எழுத்து துறையில் எனக்கு என்ன ஆகுதுன்னா, காலையில் ஒரு பதிவு ஒரு கவிதை போடணும், மதியானம் ஒரு கவிதை போடணும், நைட்டு ஒரு கவிதை போட்டோம் தான் நான் ஒரு கவிஞர்ன்றதே ஏற்றுக்கிறாங்க. எக்ஸ் தளத்தில் ப்ளூடிக், இன்ஸ்டாகிராமில் ப்ளூடிக், அவங்களுக்கு மட்டும் அந்த ஆத்தென்டிகேட்டட் போஸ்ட் போகுது. யூஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே அது வரதில்லை. அந்த இடத்துக்கு போகிற வரைக்கும் நம்ம இது போன்ற சமூக வலைத்தளத்தில் ஏற்படுகின்ற சுனாமிகளில் நம்ம இருந்து மீண்டு வரணும்.
ஏபிபி நாடின் தமிழ் வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் இளம் எழுத்தாளர், கவிஞர், சமூக செயல்பாட்டாளர் திரு Josan Ranjjith. வணக்கம்.
வணக்கம்.
Social media அப்படின்றது ஒரு காலத்துல இந்த விஜய் அஜித் சண்டை, ரஜினி கமல் சண்டை, இன்னைக்கு எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த விசேஷம் ஃப்ரெண்ட்ஸ் பர்த்டே விஷ் பண்றது, இந்த மாதிரி இடத்துல இருந்து நகர்ந்து இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமா டெய்லி இது இல்லாம இயங்கவே முடியாது அப்படின்ற இடத்துக்கு வந்துருச்சு. ஆனா எந்த அளவு இம்பார்ட்டண்டா இருக்கோ அதே அளவு அதுல டேஞ்சரஸும் ஒளிஞ்சிருக்கு தானே?
இது ஒரு நல்ல கேள்வி. எந்த விஷயமா இருந்தாலும் சோசியல் மீடியான்னு இல்லை பிரதர், எதா இருந்தாலுமே நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு கேட்டிங்கன்னா, யூஸ்ஃபுல் யூஸ்லெஸ், பயன்படுத்தப்படுகிறது பயன்படுவதில்லை, அப்படி பிரித்து பிரித்து பார்ப்பேன் நான் எப்பொழுதுமே. அப்படின்ற பட்சத்தில் பயன்படுத்த வேண்டிய சோசியல் மீடியாஸ் நிறையா இருக்குது. எந்தெந்த விஷயங்களுக்கு பயன்படுத்த வேண்டியதுன்னு இருக்குது, பயன்படுத்தக்கூடாது சில நெகட்டிவான வைப்ரன் நெகட்டிவ் வைப்ரன்ஸ் வந்து சோசியல் மீடியா மூலியமாக பாசிட்டிவை விட நிறையா பரவுதுன்றது என்னுடைய கருத்து.
இல்ல இப்ப அந்த மாதிரி இப்போ வந்து இன்னைய கனெக்டிவிட்டி வேர்ல்டில் வந்து நம்ம வந்து சோஷியல் மீடியா உண்மையிலே எல்லாரையுமே வந்து ஒரு கனெக்ட்ஃபுல்லாக வச்சுக்கலாம். முன்னாடி வந்து பழைய மாதிரி அந்த கம்யூனிகேஷன் கேப் அப்படின்றது ரொம்ப இல்லாமல் இருக்குது அப்படின்னாலும் ஒரு மாதிரி எமோஷன்லெஸ்ஸாக ஆயிடுச்சு எல்லாமே. இப்போ ஒரு முன்னாடி நம்ம நேரில் வந்து ஒரு விஷ் பண்ணுறதுக்கும் இப்போ சும்மா ஒரு குட் மார்னிங் போடுறதுக்கும் ஒரு பர்த்டே விஷ் போடுறது எதுவுமே ஒரு எமோஷன் கிடையாது. அது ரொம்ப நாளாகவே அப்படிதான் இருக்குது. நம்ம விஷ் பண்ணுறது எல்லாமே அப்படியே மாறிடுச்சு. ஆனால் இப்போ யாரை வேணாலும் எப்படி வேணாலும் ஹர்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இது வந்து இப்போ பார்க்க முடியுது.
கரெக்ட்,
நமக்கு இவரை யாருன்னே தெரியாது, போகிற போக்கில் ஒரு தட்டி அடிச்சுட்டு போவோம் அப்படின்ற மாதிரி டு the core வந்து ஹர்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஹர்ட் பண்ணலாம்.
யார் அவங்க பாதிக்கப்படுவாங்க, அவங்க ஹர்ட் ஆவாங்க அப்படின்ற அந்த எமோஷன் லெஸ் ஆயிடுச்சா?
கட்டாயம் எமோஷ்னல் லெஸ் ஆயிடுச்சு. நாம் இப்போ இந்த பணிக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் சேனலுக்கு வந்திருக்கீங்க, நான் ஒரு பேட்டிக்கு உங்கள்கிட்ட பேட்டி கொடுக்க வந்திருக்கேன். நான் போய் என் அப்பா அம்மாட்ட பேசுகிற நேரத்தை விட தொலைபேசியில் பேசுகிற நேரமும் தொலைபேசியில் பயன்படுத்துகிற நேரமும் நிறைய ஆயிடுச்சு பிரதர். இப்போ உறவினர்கள் இருக்காங்களே ஒழிய அவர்களை உயிரினங்களாக மதிக்கிற இது வந்து குறைஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணுறேன், அதை போடுறேன்னா அதற்கு எதிர்வினை கட்டாயம் இருக்கும். ஆனால் அந்த சோசியல் மீடியா இருக்கிறதுனால எதிர்வினை மட்டுமே நிறையா இருக்குது. இப்போ நீங்கள் இன்னொரு விஷயம் சொன்னீங்க, எமோஷன்ஸ் போயிருச்சு, ஹர்ட் பண்ணுறாங்க. அது எப்படி இருக்குது அப்படின்னா, நான் வந்து எனக்கு என்னுடைய ஃபீலிங்கை, எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு ஒரு டிப்ரெஷன் இருக்குன்னா, இன்றைக்கு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்கள் போய் அவங்க அப்பா அம்மாட்டையோ இல்லை அண்ணன்ட்டையோ தங்கச்சிக்கிட்டையோ நம்மெல்லாம் ஷேர் பண்ண மாதிரி ஷேர் பண்ணிக்கிறது இல்லை. என்ன பண்ணுறாங்க தெரியுமா? வாட்ஸ்அப்பில் ஒரு status, feeling sad, feeling excited, feeling happy, feeling ஹர்ட்னு அதை மட்டும் போட்டால் பரவாயில்ல பிரதர். சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய பல திரைப்படங்களில் வரக்கூடிய காணொலிகள் அதெல்லாம் எடுத்து வச்சு போட்டு அவங்க போடுறதுனால அவங்க அதில் இருந்து மீண்டு வருன்றது வந்து கஷ்டம். எமோஷ்னலி கா கான்டாக்டாக நம்ம ரிலேஷன்ஷிப்ஸோட, ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் சொன்ன மாதிரி நேரடியாக பார்த்து பேசும்போது ஒரு பிரச்சனை அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுக்கான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் சோசியல் மீடியாவில் போடுறதுனால தீர்வு கிடைக்குதானா அது இல்லை.
ஒரு சொல்யூஷனே இல்லாத விஷயத்துக்கு அவங்க வந்து அங்கே சொல்யூஷன் தேடிட்டு இருக்காங்க.
சொல்யூஷன் தேடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன தேட வேண்டியன்றது வந்து நமக்குள்ளேயே இருக்குது. நமக்கு இப்போ நான் அடுத்து ஒரு விஷயம் என்னோட கரியரில் ஒன்று செய்ய போகிறேன், இல்லை என்னுடைய குடும்பத்தில் இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வரப்போகுது, என் குடும்பத்தில் இது மாதிரி ஒரு சூழ்நிலை ஓடிக்கிட்டு இருக்குன்றத நான் எனக்குன்னு ஒரு நட்பு வட்டாரம் கட்டாயம் இருக்கும், எனக்குன்னு உறவினர்கள் இருப்பாங்க, என்னோட எனக்குன்னு ஒரு கைடு இருப்பாங்க. அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம யூடியூபு, ஃபேஸ்புக்குன்னு அதுக்கான சொல்யூஷனை அங்கே தேடிக்கிட்டு இருக்கோம், வீடியோஸாக தேடி அதை பதிவேற்றிட்டு.
இது ஒரு பக்கம் ஒரு மாதிரி அடிக்டடா டெய்லி ஒரு போஸ்ட் போட்டுடணும், டெய்லி ஒரு இது பண்ணிடணும், எவ்வளோ லைக்ஸ் வந்திருக்குன்னு எடுத்து எடுத்து திருப்பி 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 ரெஃப்ரெஷ் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறது. இதெல்லாம் என்ன மனநிலை, என்ன ட்ரை பண்றாங்க அவங்க?
ஆப்வியஸாக நானே இப்போ உங்கள்கிட்ட பேட்டி கொடுத்துட்டு நீங்கள் பேட்டியை போட்டோன்னே எவ்வளோ வியூஸ் வந்திருக்கு, என்ன கமெண்ட் வந்திருக்குன்னு பார்க்க போகிற ஆள் தான். அதை உண்மையை சொல்லிடணும். இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் சொன்ன மாதிரி day to day routine life மாதிரி ஆயிடுச்சு பிரதர். பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் மாதிரி ஆயிடுச்சு. மார்னிங் ஒரு போஸ்ட்டு, ஆஃப்டர்நூன் ஒரு போஸ்ட்டு, ஈவினிங் ஒரு போஸ்ட் போட்டால் என்னுடைய விசிபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணலாம்.
என்ன சொல், நான் செய்யக்கூடிய விஷயங்களை மக்கள் பார்க்கணும் அப்படின்றதுக்கான ஒரு எண்ணத்துல தான் அதை போடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல அது ரைட்டு. ஆனா ஒரு ஃபேக்கா இல்லையா அது? ஏன்னா இப்ப நான் வந்து ஒரு ஆஃபீஸ்க்கு போறேன் இல்ல ஒரு கேதரிங்க்கு போறேன் அப்படின்றப்ப என்னகிட்ட வந்து ஒரு பத்து பேர் பேசுறது எப்படி? நான் ஏதோ ஒரு போஸ்ட் போடுறப்ப அது கீழே வந்து ஒரு பத்து பேர் கமெண்ட் பண்ண, பத்து பேரும் என் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது.
கட்டாயம்
அவன் அந்த கமெண்ட்டை போட்டு அவன் வேலையை பார்க்க போயிடுவான். இப்போ நான் ஒரு கார் வாங்கியிருக்கான்னு ஒரு ஃபோட்டோ போடுறேன், அவன் வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ்டா, மாஸ் பண்ணிட்டடா, சூப்பர்ரா அப்படின்னு போட்டானா உண்மையிலே அவன் ஹாப்பியா போடுறானா எனக்கு தெரியாது.
அதான் டெம்ப்ளேட் இருக்கே ஆல்ரெடி.
இவனுக்கு வந்த வாழ்வை பாருன்னா அவன் யார்கிட்டயும் அங்க சொல்லிட்டு கூட போட்டுட்டு இருக்கலாம். ஸோ அப்படின்றப்ப எல்லாமே ஒரு ஃபேக்கா அடிக்டடா அதை நம்ம பண்ணிட்டு இருக்க மாதிரி இல்லையா?
கட்டாயம் கட்டாயம் அதில் அடிக்ட் ஆயிருக்கும், ரொம்ப அடிக்ட் ஆயிருக்கும். இப்போ நானுமே கூட இந்த அடிக்ஷனை பார்த்து நான் இப்போ என்னுடைய நான் இருக்கிற எழுத்து துறையில் எனக்கு என்ன ஆகுதுன்னா, காலையில் ஒரு பதிவு ஒரு கவிதை போடணும், மதியானம் ஒரு கவிதை போடணும், நைட்டு ஒரு கவிதை போட்டோம் தான் நான் ஒரு கவிஞர்ன்றதே ஏற்றுக்கிறாங்க. நான் வந்து என்னுடைய புத்தகம் வெளியிட்டு ஒரு புத்தக படைப்பு ஒரு வருஷம் உழைத்து அதுக்கான ஒரு எடிட்டரை பார்த்து ஒரு பப்ளிஷ் பப்ளிகேஷன்ஸுக்கு கொண்டு போய் அதை வந்து ஒரு குழந்தை போல பெற்றெடுத்து ஒரு புத்தகத்தை வெளியிடுறதை காட்டிலும் அன்னன்னைக்கு காலையில் நான் ஒரு கவிதை போட்டால் மட்டுமே என்னை கவிஞர்களாக ஏற்றுக்கக்கூடிய சமூகம் இருக்கிறதுனால தான் இந்த அடிக்ஷன் வருது.
அதான் அந்த இந்த இடத்துல தான் நான் எனக்கு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் என்ன அப்படின்னா, மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம காமிச்சுக்கணும், ஐயோ எங்க நம்ம வந்து கவிதை போடாட்டி நம்ம கவிதை கவிஞர்னு சொல்லாம போயிடுவாங்களோ, இதுல நம்ம கருத்து சொல்லாட்டி நமக்கு விஷயம் தெரியல அப்படின்னு நினைச்சுப்பாங்களோ, நான் இப்படி அந்த ஒரு இமேஜ் பில்டப்காக தான் ஃபுல்லாவே நடக்குது. ஆ
இமேஜ் பில்டப்காக நடக்கிறதுன்றது அதுக்கு ஏஜென்சிஸ் இருக்காங்க, பிஆர் ஏஜென்சிஸ் இருக்காங்க, நிறைய ஏஜென்சிஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. எ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம இதில் உள்ளே போகலைன்னா நம்மளை அவுடேட்டடுன்னு சொல்லிடுவாங்க. நம்ம அப்டேட்டடாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே, அதாவது வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள்லேருந்து நம்ம விலகிடுவோம், ஐயோ ஏ நானும் இருக்கேன்டா ரேஸ்ல அப்படின்னு காமிச்சுக்கிறதோட ஒரு இதுதான்.
ஆமாம், இது இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரேஸுன்றது மட்டும் இல்லை, என்னையவும் அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு போகிறதா அதை பார்க்குறேன். இப்போ நான் வந்து ஒரு புக்கு போடும்போது அந்த இப்போ நான் சொன்ன அந்த கருத்துக்கு ஒரு சில விஷயங்கள்ல முரண்பட்டு சொல்ல வேண்டிய கருத்து இப்போ தேவைப்படுது. என்ன அப்படின்னா, நான் புக்காக போடும்போது என்னை தெரிந்தவர்கள் வாங்கி படிப்பார்கள். நான் கவிதையாக போட்டுக்கிட்டே இருக்கேன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகும்னா நிறைய பேர் அதை எடுத்து ஸ்டேட்டஸாக வைப்பாங்க.
ம்
என்னுடைய எழுத்தை நான்கு பேர் படிக்கக்கூடிய இடத்தில் நாற்பது பேர் படிப்பார்கள், நாற்பது பேர் நானூறு பேருக்கு ஷேர் பண்றாங்க. அந்த ஒரு நல்ல விஷயமும் இந்த டிஜிட்டல்ல இருக்கு. அதை நான் ஒத்துக்கணும், ஒத்துக்கிறேன்.
இல்ல இல்ல உங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அது கரெக்ட். இப்போ ஆனா அதை வந்து போடுற யாருமே இது வந்து ஜோஷன் ரஞ்சித்தோட கவிதைன்னு போடுறது கிடையாது. தானே எழுதுன மாதிரி ஃபீல் பண்ணி ஒரு பாட்டு, அதுக்கேற்ற மாதிரி இல்லை ஒரு போட்டோ இல்லை ஒரு வீடியோவை போட்டு அப்படியே ஒரு இல்லை ஒரு புக்கை வச்சுக்கிட்டு அந்த புக்கை அவங்க ஓப்பன் பண்ணி படிச்சாங்களான்னு தெரியாது.
கட்டாயம்.
டீ வித் புக் அப்படின்னு அந்த புக்கோட பேரை போடுறது, இதெல்லாம் தான் இங்க குழப்பமா இருக்கு இல்லையா?
லுக், அது வந்து நம்ம டிஜிட்டலில் கொண்டு போகும்போது உண்மையாலுமே நம்மளுடைய கருத்துக்கள் வந்து நிறைய திருடப்படுது பிரதர். டிஜிட்டலில் திருடர்கள் அதிகம், அது உண்மை. இப்போ நான் நீங்கள் ஒரு கருத்து பேசுகிறீங்க, நான் ஒரு கருத்து பேசுகிறேன். உண்மையான கருத்துக்கள் எதுவுமே இப்போ நான் இப்போ நீங்கள் சொன்னது உண்மை. நான் எழுதியிருக்கக்கூடிய கவிதையை வந்து நான் எழுதுனேன்னு யாருமே போடுறதில்ல. அவங்களோட மனநிலைக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதை எடுத்து போட்டுடுறாங்க. அதுல இருந்து நம்மளால் எப்பொழுதுமே வெளியில் வர முடியாது. டிஜிட்டலில் வந்து இந்த விதத்தில் பார்க்கும்போது இப்போ ஆத்தென்டிகேஷன் ஒரு வேர்டு இருக்குது. அந்த ஆத்தென்டிகேஷனை ஒரு பிரபலமான மனிதர்களுக்கு மட்டும்தான் அந்த Social Media கொடுக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஃபேஸ்புக்கில் ப்ளூடிக், எக்ஸ் தளத்தில் ப்ளூடிக், இன்ஸ்டாகிராமில் ப்ளூடிக், அவங்களுக்கு மட்டும் அந்த ஆத்தென்டிகேட்டட் போஸ்ட்ஸ் போகுது.
ம்
யூஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே அது வரதில்லை. அந்த இடத்துக்கு போகிற வரைக்கும் நம்ம இது போன்ற சமூக வலைத்தளத்தில் ஏற்படுகின்ற சுனாமிகளில் நம்ம இருந்து மீண்டு வரணும். அதை எப்படி மீண்டு வரணும் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த கேள்விக்கு பதில் கிடையாது.
அந்த மாதிரி திருடப்படுறது அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு. அது இல்லாம விதைக்கப்படுறதும் ஒரு பக்கம் இருக்கு. இப்ப எனக்கு ஒரு கருத்து இருக்காது இந்த விஷயத்துல, ஆனா நான் ஒருத்தரை ஃபாலோ பண்ணுவேன், ஒரு இன்ஃப்ளூயன்சர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவங்க வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா என்ன பண்றாங்க, ஒரு வீடியோவோ ஒரு எக்ஸ்பிளைனர் மூலியமாவோ இதுதான் இதுதான் அப்படின்ற ஒரு கண்டென்ட்டை வந்து என் மனசுல விதைக்கிறாங்க. அப்போ ஓகே இதுதான் சரி போல இருக்கு அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். அந்த மாதிரி அஜெண்டா செட் பண்ணி ஒரு நரேட்டிவை வந்து ஃபிக்ஸ் பண்றது அப்படின்றது இன்னைய சோசியல் மீடியால எவ்வளோ அதிகமா இருக்கு.
சோசியல் மீடியாவோட பிரைம் ஏமே அதான் பிரதர். ஒரு கருத்தை அவங்க விருப்பப்படுறாங்களோ விருப்பப்படலையோ அந்த கருத்தை அவங்க மேலே திணிக்கணும். அதுதான் சோசியல் மீடியாவோட பிரைம் கோல். இன்னைக்கு ஒரு சமூகத்தில் ஒரு விஷயம் நடக்குது. இப்போ நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் டூ கே கிட்ஸ்ன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த விஷயத்தை முத முதல்ல மக்கள் மத்தியில் விதைக்கப்பட்டதே சோசியல் மீடியாவில் தான். நம்ம காலேஜ் படித்தப்பெல்லாம் அந்த நைன்டிஸ் கிட்ஸு டூ கே கிட்ஸுன்ற ஒரு பிரி பிரிவினையே இல்லை. இந்த கருத்து கருத்துக்களை விதைக்கிறதுனால பிரிவினைகள் அதிகமாகுது. எப்படி ஆகுதுன்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு குரூப்ஸ் கிரியேட் பண்ணிடுறாங்க. வாட்ஸ்அப்பில் பொறுத்த அளவில் வாட்ஸ்அப்பில் பொறுத்த அளவில் ஒரு சமூகத்தினர் ஒரு இதை கிரியேட் பண்ணிடுறாங்க. ஒன் கைண்ட் ஆஃப் ஃபேன்ஸ் ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணுறாங்க. ஒன் கைண்ட் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்ச இன்ஃப்ளூயன்சஸ்க்காக ஒரு ஃபேன் கிளப் நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க. ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறாங்கன்னா அவர்களுடைய கருத்து, அந்த குரூப்புக்குன்னு ஒரு அட்மின் இருப்பாங்க. அந்த அட்மினுடைய கருத்து அந்த குரூப்பில் இருக்கக்கூடிய இரநூத்தி ஐம்பத்தாறு நபர்களுக்கும் திணிக்கப்படுகிறது. அதில் இதில் என்னுடைய கருத்து என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, என்னதான் நம்ம மேலே திணித்தல் விதைத்தல் கருத்து கருத்தை நம்ம மேலே இன்ஜெக்ட் பண்ணாலும் நம்ம அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா, நம்ம சோசியல் மீடியாவை பொறுத்தளவில் எல்லா தளத்துலையுமே நம்மளுடைய விரல்கள் எதை முன்மொழிகிறதோ அதை தான் அந்த Social Media வழிமொழியுது. நம்ம தான் தூ இப்போ ஒரு இங்கேருந்து இப்போ இங்கே லைட் வச்சு நம்ம ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த லைட்டை இங்கேருந்து பார்த்தா எனக்கு லைட் ரொம்ப வெளிச்சமாக தெரியுது. இந்த லைட் கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய வெளிச்சம் என் மேலே வரதான் போகுது. ஆனால் அதனுடைய லிமிட் இருக்குல்ல, usage of social media limits is very much needed.
யோசிச்சு பார்த்தா சைமல்டேனியஸாக அந்த வந்து ஒரு கான்செப்டை வந்து இன்செப்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் அப்படி பார்த்துட்டு அதை கடந்து போயிடுறேன். ஆனால் அது எனக்குள்ளார விதைக்கப்பட்டுருது. ஏதோ ஒரு நேரத்தில் என்னோட ஐடியா அப்படின்னு வரப்ப அவங்க சொன்னதுதான் என்னோட கருத்தாக வந்து வெளியில பிரதிபலிக்குது. அதுதான் இங்கே பிரச்சனையா இருக்கு. ஏன்னா முன்னாடி வந்து ஒரு அட்வைஸ் வந்து நமக்கு எல்லாருமே சொல்லுவாங்க, அதை ஏற்றுக்கிறதோ ஏற்றுக்காதோ நம்மளோட விஷயம் நம்ம யோசிப்போம் அப்படின்றது இருக்கும். ஆனால் இப்போ அந்த யோசிக்கிறது அப்படின்றதே தாண்டி போய் என்ன கருத்து சொல்றாங்களோ அது பிளைண்டா நமக்குள்ளார போயிட்டே இருக்கு அப்படின்றது ஆபத்தானது இல்லையா?
கிரியேட்டிவிட்டி நிச்சயமாக ரொம்ப ஆபத்தானது. கிரியேட்டிவிட்டியே குறைஞ்சிருச்சு. நம்மளுடைய சிந்தனைகள், நம்ம என்ன யோசிக்கணும், நம்ம என்ன பண்ணணும், அதை எப்படின்னா there are different kind of people brother. ஒருத்தர் வந்து எழுத்து உலகில் ரொம்ப திறமையாக இருப்பாங்க, ஒருத்தர் பேச்சு திறமை நல்லாயிருக்கும், ஒருத்தர் நல்லா பென்சில் ஆர்ட் பண்ணுவாங்க, இலஸ்ட்ரேஷன் ஒருத்தவங்க நல்லா பண்ணுவாங்க. அது மாதிரி பிரித்து பிரித்து இருக்கவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, என்கிட்ட இருக்கக்கூடிய திறமையை யாருமே பார்க்கறது இல்லைங்க. அவன்கிட்ட அந்த திறமை இருக்குது, அதை வந்து நான் கிராஸ்ப் பண்ணணுன்றது இந்த சோஷியல் மீடியா மூலியமாக, இந்த கருத்து விதைப்பு மூலியமாக வரக்கூடிய ஒரு மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம். எனக்கு என்ன நல்லா வருதோ நான் என்னுடைய போட்டி போட்டு நான் அதில் முன்னேறி போகிறத பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கருத்து விதைப்பு வந்து உங்கள் மனசில் இறங்கவே இறங்காது. இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. இப்போ நம்ம ஒரு கூகுள் எடுத்து நம்ம ரெண்டு நான் ஒரு சர்ச் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, நைஸ் பிராண்டட் ஷர்ட் அப்படின்னு சர்ச் பண்ணிட்டேன்னா அது அதோட கடந்து போகிறது இல்லை பிரதர். நான் அடுத்து யார்ட்டையோ ஒரு ஃபோன் பேசிட்டு வைக்கிறேன்னா என் மொபைல் ஆப்பில் இருக்கக்கூடிய ட்ரூ காலரில் கூட உங்களுக்கு ஷர்ட் ஆப் இது வருது. ஏன்னா எல்லாமே லிங்க்டு, ஒன்று ஒன்று லிங்க். உங்களுடைய ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதில் நீங்கள் எத்தனை பேரை ஃபாலோ பண்ணுறீங்க, எது மாதிரி ஆட்களை ஃபாலோ பண்ணுறீங்க. இப்போ ஒரு பியூட்டிஷியனை ஃபாலோ பண்ணுறீங்க, ஒரு ரைட்டரை ஃபாலோ பண்ணுறீங்க, ஒரு ஆக்டரை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கூகுள் ஆட்ஸில் வரும். அதுக்கு நிறைய ஏஜென்சிஸ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம எதை எப்படி பயன்படுத்தணும்னு முடிவெடுக்கிறது நம்மளுடைய கைகளில் தான் இருக்குது. நம்ம அதை கரெக்டாக பயன்படுத்தணுன்றது என்னுடைய கருத்து.
இப்போ நான் வந்து ஒரு ஸ்கூல் தான் படிச்சுட்டு இருக்கேன். I am open to everything. எனக்கு என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் நான் பார்ப்பேன், என்னெல்லாம் கிடைக்குதோ அதை கன்சியூம் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான் இருக்கும். இப்போ சின்ன ஒரு ஸ்கூலிங் லெவல்லேருந்து நமக்கு வரப்ப அப்படின்றப்ப ஒரு இப்போ ஒரு ஆல்ஃபா மேல் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்கிறாங்க. ஏய் நீ வந்து இப்படி ரக்கடாக தான் இருக்கணும், ஆல்ஃபா மேல் இப்படி தான் பேசுவான், இதெல்லாம் தான் பண்ணுவான் அப்படின்னு விதைக்கப்படுறான். ஒரு பையன் உண்மையிலே அப்படி இருப்பான்னு கிடையாது. ஒரு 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 பையனும் டிஃப்ரெண்ட்டாக அவனுக்கு ஏற்ற கேரக்டரோட பிஹேவ் பண்ணுவான், அவனுக்கு ஏற்ற மாதிரி அவன் நடந்துப்பான். ஆனால் நீ இப்படி தான் இருக்கணும், ஆல்ஃபா மேலுன்றவன் இப்படி தான் இருப்பான், ஆல்ஃபா மேலுன்னு இருந்தாதான் கெத்து அப்படின்ற ஒரு இதை வந்து விதைக்கிறாங்கல்ல, அவங்க எப்படி அதுலேருந்து வெளில வர்றது?
கெத்து பிம்பம்.
ஏன்னா அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவன் இப்போதான் ஸ்கூலிங் முடிச்சுட்டு வரான்.
இன்னைக்கு காலகட்டம் எப்படி இருக்குன்னா பிரதர், நம்மளாம் இருந்தப்ப என்ன சோப்பு மாப்பிள்ளை யூஸ் பண்ணுறேன்னு கேட்பான், இன்னைக்கு என்ன ஆப்பு மாப்பிள்ளை யூஸ் பண்ணுறேன்னு கேட்குற காலகட்டம் அது. அதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, பதினெட்டு வயதிற்கு கீழே இருக்கவங்கள பற்றி நீங்கள் சொல்கிறீங்க, நம்மளுடைய குழந்தைகள் சிறுவர்களை பற்றி சொல்கிறீங்க, டூ கே கிட்டுன்னு ஓப்பனாக சொல்லிடுவோம்.
டூ கே கிட்டுன்னு ஓப்பனா சொல்லுங்க.
அந்த டூ கே கிட்ஸ் என்ன பயன்படுத்துகிறாங்கன்றது அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் சொல்கிற மாதிரி அவன் கொட்டி கிடக்குது நிறையா. அதை வந்து பாதுகாக்க வேண்டிய கடமை நம்மளை போன்ற ஆளுங்களுக்கு தான், பெற்றோர்களுக்கும். இப்போ அந்த பையனுக்கு கூட பிறந்த அண்ணனோ அக்காவோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் தான் அந்த கடமை இருக்குது. எது அவங்க பிள்ளைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இவன் சோசியல் மீடியாவில் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டான்.
அவ நான் எனக்கு ஒரு விஷயம் கிடைக்கல, நான் இப்போ அருண் அண்ணாட்ட வரேன், உங்கள்கிட்ட நான் எதிர்பார்த்த விஷயம் கிடைக்கலன்னா தான் நான் இன்னொரு ஆளை தேடி போவேன். எனக்கு எமோஷ்னல் கான்டாக்டு வேணுங்கிறப்பெல்லாம் என் அப்பா அம்மாட்ட பேசக்கூடிய ஒரு நிலைமை, தேவைன்னா என் அக்காவோ என் அண்ணனோ உரிமையாக கூப்பிட்டு பேசுகிற நிலைமை, எனக்கென்று நண்பர்கள் இருந்தாங்கன்னா இந்த சின்ன வயசில் டூ கே கிட்ஸில் இருக்கவங்க வந்து சோசியல் மீடியாவில் போய் அவ்வளோவா இன்வால்வ் ஆக மாட்டாங்க. இந்த சமூகம் தான் அந்த பிம்பத்தை பிம்பம் கிடைக்கிறதுக்கான கட்டமைப்பை உண்டு பண்ணுறது இந்த சமூகம் தான்றது என்னுடைய கருத்து. இப்போ நானே ஒரு இடத்துல உட்காந்துருக்கேன், ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறேன்னா நான் இன்னைக்கு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி வரேன், நான் ஃபோன் பார்த்துக்கிட்டு தான் வரேன். பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட நான் பேசிட்டு வந்தேன்னா இப்போ நீங்கள் சொல்கிற அந்த பிம்பம் உடஞ்சிரும். சோசியல் மீடியாவை சின்ன பசங்க யூஸ் பண்ணுறதுக்கான பிம்பம் உடஞ்சிரும். இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, நம்ம என்ன தான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி என்ன பண்ணாலும் அந்த சோசியல் மீடியாவே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்கு. பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் தான் சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணணும்னு. ஆனால் அதுலேயும் நம்ம பசங்க ரொம்ப ஜென்யூன் பிரதர், ஏஜையை மாற்றி போட்டு டேட் ஆஃப் பர்த்தை மாற்றி போட்டு அதெல்லாம் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும். அவங்க வந்து அவங்கள பிஸியாக வச்சுக்கணும், என்கேஜாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் அவங்க பிஸியாக வச்சுக்கிறதுக்கும் என்கேஜாக வச்சுக்கிறதுக்கும் வேலை கொடுத்தீங்கன்னா விளையாட்டு பிரதர், நம்மலாம் இருந்தப்போ கபடி விளையாடுவோம், வெளியில் போய் ஃபுட்பால் விளையாட போவோம், கிரிக்கெட் விளையாட போவோம். இன்றைக்கி அதெல்லாம் சுத்தமாக குறைஞ்சிருச்சு, கம்ப்ளீட்டாக குறைஞ்சிருச்சு. சண்டே ஆனால் ரீல்ஸ் ரெடி பண்ணணும், ஃபோட்டோ ஷூட் போகணும், அந்த நிலைமை வந்துருச்சு. அந்த நிலைமைக்கு காரணம் இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன், இந்த சமூகம் தான் நினைக்கிறேன். இந்த சமூகம் தான் இந்த இதை வந்து சோசியல் மீடியாவுக்கு இவ்வளோ பெரிய இடத்த கொடுத்துருச்சு.
இல்ல, சமூகத்துல ஒரு பிரிவினரே இல்ல ஒரு பார்ட்டே வந்து இவங்க இப்படி இருந்தாதான் தங்களுடைய மார்க்கெட்டை வந்து டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? ஏன்னா சோசியல் மீடியாவை அவங்க ஒரு மார்க்கெட் டூலா யூஸ் பண்ற மாதிரி தெரியுது. ஏன்னா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா திடீர் திடீர்னு ஒரு கான்செப்ட் வந்து ட்ரெண்ட் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா கொரியன் ஃபேஸ் அப்படியே கிளாஸ் ஸ்கின் மாதிரி இருக்கும்பா அவங்க ஸ்கின். சரி, இந்த கொரியன் ஃபேஸ் வந்து வந்துச்சுன்னா அப்படியே பல பலன்னு மின்னுவோம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வருது. அப்போ என்னன்னா, சரி கொரியன் பெண்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க ஃபேஸ் எப்படி இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு பத்து வீடியோ வருது. ஒரு வீடியோவில் சொல்றாங்க அவங்க வந்து காலையில எந்திரிச்ச உடனே பத்து தடவை கன்னத்தில் அரைஞ்சுப்பாங்க. ஸோ அவங்களோட அந்த மசில்ஸ் வந்து நல்ல ரத்த ஓட்டம் நல்லாகி அவங்க ஃபேஸில் வந்து அந்த க்ளோ வந்து வரும் அப்படின்றாங்க.
ரத்த ஓட்டம்.
இன்னொரு கொஞ்சம் தூரம் டெர்மட்டாலஜிஸ்ட்டு டாக்டர்ஸ் அப்படின்ற பேர்ல உங்களுக்கு கொரியன் ஃபேஸ் வேணுமா, இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு ஆட் வரும் பண்ணப்படுது. அப்ப அந்த மார்க்கெட்டை வந்து திட்டமிட்டு இவங்களை இப்படி வச்சிருந்தாதான் நம்மளால இந்த மார்க்கெட்டை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும் அப்படின்னே வந்து செயல்படுறாங்களா?
இந்த துறை மட்டும் இல்லை, இந்த கொரியன் சீரீஸு, டெர்மட்டாலஜிஸ்ட்டு இதெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா, இந்த துறை மட்டும் இல்லை, நான் என்ன உணவு உண்ண வேண்டும், நான் என்ன உடை உடுத்த வேண்டும், நான் எதை எது போன்ற திரைப்படங்கள் பார்க்க வேண்டும், எது மாதிரி பேசணும், எது மாதிரி நடந்துக்கணுன்றதையே இந்த சோசியல் மீடியா தான் நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுக்குள்ளே புகுத்துது. அப்படி புகுத்தும் போது உங்களை மாதிரி நூறு பேர் இருப்பாங்க ஒரே மாதிரி. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஆல்ஃபா மேல் இருக்காங்க, அது மாதிரி இருக்காங்கன்னா, ரகட் பாய்ஸ் இருக்காங்கன்னா, ரகட் பாய்ஸ்னால் ஒரு நூறு பேர் இருப்பாங்க. அந்த நூறு பேரில் நீ தனித்தன்மையாக இருக்கணுன்றதை இன்னைக்கு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் உணர்ந்துட்டாங்கன்னா இதுக்கான விடை கிடைச்சிடும்.
சீக்கிரமா வளரணும் அப்படின்றதும் வந்து இன்னைய யங்ஸ்டர்ஸ் மத்தியில ஒரு இது இருக்கு. அதுக்கும் வந்து இதை மாதிரியான சில விஷயங்கள் சொல்றாங்க. இந்த மாதிரி டெக்னிக்ஸ் பார்க்கறது, இல்லை எப்படி வந்து சீக்கிரமா வளரலாம், இது இதெல்லாம் பண்ணா சீக்கிரமா வளர்ந்துடலாம், நம்ம வந்து ஸ்லோவாக போயிட்டு இருக்கோம், இதை வந்து பத்து வருஷத்துல அடைய வேண்டியது வந்து ரெண்டே மூணு வருஷத்துல அடையலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படுறாங்க. ஆனால் வந்து ஒரு ப்ராசஸ்ன்றதே வந்து ஒரு டைம் டேக்கிங் ஒன்று தான் இல்லையா? என்னோட வளர்ச்சின்றது ஒரு ப்ராசஸ், அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் எடுக்கும். ஆனால் அந்த மாதிரி நேரம் இல்லாமல் சீக்கிரமா வளர்றது எப்படி அப்படின்றத நோக்கி ரொம்ப டிரைவனா போக ஆரம்பிச்சிட்டாங்களா?
அது சோஷியல் மீடியாவில் மட்டும் இல்லை, இன்னைக்கு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், நானே அப்படிதான். இளைஞர்கள்லாம் எப்படின்னா எது ஈஸியாக இருக்கோ அதை செஞ்சுருவோம். ஒரு ஃபார்ட்டி லைன்ஸ் இருக்கிறத படிக்க மாட்டோம், நாலு லைன் இருக்க ஸ்டேட்டஸை படிச்சிருவோம். அது போன்ற எப்படி சொல்கிறது, ஸ்பீடு, ஃபாஸ்ட், வேகமாக இருக்கணும். நீங்கள் சொல்கிற மாதிரி வேகமாக இருக்கிறது வந்து ஆபத்து, விவேகமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ Social Media அப்படின்னாலே வந்து ஐயோ இவ்வளோ விஷயம் இதெல்லாம் பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய விமர்சனங்களை வந்து முன் வச்சோம். ஆனால் பலரோட வாழ்க்கையை வந்து அது கடைசி ஒரு ஐந்தாறு கால ஐந்தாறு ஆண்டு காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பலர் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் இன்னைக்கு வெளியில் அறியப்பட்டிருக்காங்க. ஒரு பிஸ்னஸ் பிளாட்ஃபார்மாக அதுலேருந்தும் சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு களமாக வந்து அந்த சோஷியல் மீடியா மாதிரி இருக்கு இல்லையா?
நிச்சயமாக அது வந்து பாராட்டுதற்குரிய ஒரு விஷயம். நான் வந்து முன்னாடி இருந்த காலத்துலலாம் நான் ஊரை விட்டு வெளியில் வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நம்மளுடைய தலைநகரம் சென்னையில் தங்கி இருந்து வாய்ப்பு தேடி சான்ஸ் கேட்டு அலைஞ்சாதான் எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். இன்றைக்கி இந்த சோஷியல் மீடியானால் என்ன ஆகுதுன்னா, எனக்கான சான்ஸ், எனக்கான தளம் வந்து நானே உருவாக்கக்கூடிய சூழ்நிலை வருது. நான் ஒரு நாலு க கதை சொல்கிறேன், நல்லா கதை சொல்கிறேன், அதை கதை எடுத்து சொல்கிறேன். ஒரு சில விஷயங்களை புத்தகத்தில் படித்து அந்த பு புத்தகத்தில் நான் படித்த விஷயங்களை சிலருக்கு பகிர்றேன். அது மாதிரி என்னுடைய திறமைகளை பார்த்து வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நிலையை வந்து உருவாக்கி இருக்கிறது Social Media. இந்த கொரோனாக்கு பிறகு நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது இந்த இதனுடைய அசூர வளர்ச்சி, சோசியல் மீடியா யூசேஜினால திறமைகள் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய இந்த தளம் அசூர வளர்ச்சி பெற்றது வந்து கொரோனாக்கு பிறகு தான். எப்படி கொரோனாவோட வாழ பழகிக்கிட்டோமோ சோசியல் மீடியாவோடையும் வாழ பழகிக்கணும் அப்படின்ற நிலைமை வந்து இன்றைக்கி நமக்கு வந்துருச்சு.
சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் பார்த்தோம், கெட்ட விஷயங்களையும் நிறையவே பார்த்தோம். ஸோ இன்றைய இளைஞர்கள் தான் ரொம்ப அதால் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆக்கப்படுறாங்க அப்படின்றப்ப எப்படி இந்த சோஷியல் மீடியாவை எஃபெக்டிவாக கையாளலாம்?
எஃபெக்டிவாக கையாளுறதுக்கு முதல்ல நான் சொல்ல போகிற ஒரு பதில் என்ன அப்படின்னா, உங்கள் ப்ரொஃபைலை உங்கள் ப்ரொஃபைலாக க்ரியேட் பண்ணுங்கள்.
ஃபேக் ப்ரொஃபைல் வேணாம். அவங்களோட லாங்குவேஜ் டூ கே கிட்ஸோட லாங்குவேஜில் சொல்கிறேன். நம்ம நம்மளோட ப்ரொஃபைலாக இருப்போம், ஓன் ப்ரொஃபைலாக இருப்போம். ஃபேக் ப்ரொஃபைல் எப்படி சொல்கிறேன்னா, ஃபேக் ப்ரொஃபைல்னா இன்னொருத்தனுடைய இன்ஃப்ளூயன்ஸ், இன்னொருத்தவங்களுடைய கருத்து திணிப்பு, அதெல்லாம் நமக்கு வேணாம். நம்ம நம்ம ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணுவோம். அந்த சோஷியல் மீடியாவில் எப்படி உங்களுக்குன்னு ஒரு ப்ரொஃபைல் இருக்கோ அதை சமூக தளத்திலையும் கிரியேட் பண்ணுங்கள். வலைத்தளத்தில் நீங்கள் கிரியேட் பண்ணக்கூடியதை சமூக தளத்திலையும் கிரியேட் பண்ணுங்கள். இது வந்து சோஷியல் மீடியா ஒரு கிரீடம்ங்க, அது முள் கிரீடமாக மாறிடக்கூடாது தலையில் வைக்கும்போது. சோஷியல் மீடியாவை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் என்பதை நம்ம தான் தீர்மானிக்கணும், நம்ம தான் நிர்ணயிக்கணும். அதை தீர்மானிச்சதுக்கு பிறகு தான் அதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் உங்களை வந்து சேருது. சும்மா சோஷியல் மீடியா இருக்கிறதுனால தவறான கருத்துக்கள்லாம் அது பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்குன்னா அது கிடையவே கிடையாது. எனக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு ப்ரொஃபைலே இல்லைனா எப்படி எனக்கு கருத்துக்கள் வரும்? நான் வாட்ஸ்அப்பை தேவையான விஷயங்களுக்கு மட்டும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி பேசுகிறேன்னா எனக்கு ஏன் தேவையில்லாத அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வருது? அதுபோல் எதை எப்படி பயன்படுத்த வேண்டும்? ஒரு விஷயம்னு எடுத்துக்கிட்டால் அதில் நல்லவைகளும் இருக்கும், கெட்டவைகளும் இருக்கும். கெட்டவைகளை நம்ம தூர விலக்கி வச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய நல்லவைகளை பயன்படுத்தி நம்மளுடைய திறமைகளை வெளி உலகத்திற்கு கொண்டு வருவோம். தூரமாக இருக்கக்கூடிய உறவுகளை நமது இதயத்திற்கு பக்கத்தில் கொண்டு வரத்துக்கு சோஷியல் மீடியாவை பயன்படுத்துவோம். இதெல்லாம் விட நம்ம சோஷியல் மீடியா பயன்படுத்தலைன்னா அவுடேட்டடுன்னு சொல்லிடுவாங்க. சோஷியல் மீடியாவை பயன்படுத்தினா மட்டும்தான் நம்மளை அப்டேட்டடுன்னு சொல்லுவாங்க. அதற்காக நாம் பயன்படுத்தணும் அப்படின்னு பயன்படுத்தாமல் நம்ம அப்டேட்டடாக இருக்கோம், நல்ல வழியில் போய்கிட்டு இருக்கோம். We are in a right track. எனக்கு ஒரு லாங் டைம் கோல் இருக்குது அப்படின்னா அந்த கோலுக்கு இந்த சோஷியல் மீடியாவை நான் எப்படி பயன்படுத்தலாம்னு யோசித்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக இல்லாமல் ஒரு கோலை ரீச் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியாக, பிளாட்ஃபார்மாக சோஷியல் மீடியாவை இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் பயன்படுத்தினா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இல்லை, இப்போ இந்த கருத்தையே எப்படி ஏற்றுப்பாங்கன்னு தெரில. ஏன்னா ஒரு கோடு இந்த சைடு போனீங்கன்னா பூமருன்றாங்க, இந்த சைடு கொஞ்சம் கீழே இறங்குனீங்கன்னா கிரிஞ்சுன்றாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்கு. பல கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்கிட்டோம். இன்றைய சோஷியல் மீடியா வந்து கடைசி இந்த கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு எப்படி வளர்ந்துருக்கு, எந்த அளவு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதே நேரம் எந்த அளவு ஆபத்தாகவும் இருக்குது, அதை எப்படி கையாளணும் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
Thank you.